Kanniyakumari க்கு டூரிஸ்ட் வர்றவங்க முக்கியமா பாக்குறது இந்த அரபிக்கடல், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, அப்புறம் நிறைய பீச்சஸ் இருக்கும். இதை விட்டா பத்மநாபபுரம் அரண்மனை, சில கோயில்லாம் போவாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு இருக்கிற இடம் வந்து ரெண்டு மலைகளுக்கு இடையில தான் நம்ம இருக்கோம். இந்த இடத்த மிஸ் பண்ணா உங்களோட Kanniyakumari tourism வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகாதுங்க. ஆமாங்க, இது வந்து அப்படிப்பட்ட ஒரு இடம் தாங்க. இது வந்து ஆசியாலேயே மிகப்பெரியது அப்படின்னு ஒரு சிறப்பு பெற்ற இடம். முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு கூட சொல்லலாம். இதை மிஸ் பண்ணாம நீங்க இந்த இடத்துக்கு போகணும். இந்த வீடியோல அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறீங்க. Wandering Villager's Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. என்ட்ரி டிக்கெட் 5 ரூபா கொடுத்து நீங்க உள்ள போனீங்கன்னா நம்ம போற இடம் வந்து மாத்தூர் தொட்டிப்பாலங்க. ஆமாங்க, இந்த மாத்தூர் தொட்டிப்பாலம் அப்படிங்கிறது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல தான் இருக்கு. இது வந்து ஆசியாலேயே மிக உயரமானது, மிக நீளமானதுங்க. இது உயரம்னு பாத்தீங்கன்னா 115 அடி உயரம் அப்படிங்கிறாங்க. 1 கிலோமீட்டருக்கு நீளம் இருக்குங்க. இந்த பாலத்துக்கு உள்ள வந்து ஒரு சைட்ல இருந்து, அதாவது ஒரு மலையில இருந்து இன்னொரு மலைக்கு வரைக்கும் தண்ணியை கொண்டு வராங்க. அதே சமயம் நம்ம நடந்து போற மாதிரியும் அங்க வந்து அந்த பாதையை அமைச்சு வச்சிருக்காங்க. நம்ம நடந்துட்டே தண்ணி போறதை கூட பார்க்கலாங்க. இப்ப நம்ம வந்து பாலத்துக்கு முன்னாடிதான் இருக்கோம். இப்ப நம்ம என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு வண்டிகளெல்லாம் நிறுத்திட்டு என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு நம்ம இப்ப உள்ள போக போறோங்க. உள்ள போகும்போது ரெண்டு விதமா வழிகள் பிரியும். ஒண்ணு வந்து அந்த பாலத்து மேல ஏறுற மாதிரி இருக்கும், இன்னொன்னு வந்து கீழே போற மாதிரி இருக்கும். நம்ம இப்ப அந்த பாலத்து மேலதாங்க ஏற போறோம். கொஞ்சம் பழைய பாலம் தான். ஏன்னா இது வந்து 1966ல தான் இதை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. நான் போன டைம்ல அந்த லெப்ட் சைடுல தான் தண்ணி வருங்க. அந்த டைம்ல தண்ணி வரல. அதனால அந்த ஒரு காட்சிகளை நம்ம பார்க்க முடியாது. இருந்தாலுமே இப்பவுமே பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குங்க. இது ஹைட் வந்து 115 அடி ஹைட் இருக்குங்காட்டி நம்மளுக்கு மேல இருந்து பார்க்கும்போது அவ்வளவு சூப்பரா வந்து வியூஸ் கிடைக்குதுங்க. இந்த பாலம் கட்டினது என்னவோ பாத்தீங்கன்னா விளவங்கோடு, கல்குளா இந்த பகுதிகளில் அந்த விவசாயம் பண்றதுக்காக, பாசன தேவைக்காக தான் வந்து அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்து பாலத்தை கட்டியிருக்காங்க. ஆனா இதுவே வந்து ஒரு பெரிய சுற்றுலா தலமா கூட மாறி இருக்குங்க. கீழே பாத்தீங்கன்னா சின்னாறுன்னு சொல்லி ஒரு ஆறு போகுது. மேல இருந்து பார்க்கும்போது அந்த ஆறோட தூரம் பாருங்க, அப்படியே அவ்வளவு தூரம் போகுது. அட்டகாசமா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பாலத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் போகணும். ஏன்னா நல்லாவே ஹைட் இருக்கு. சில பேர்த்துக்கு பயமா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க மேல போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் போகணும். ஆசியாலேயே மிகப்பெரிய பாலம் சொல்லி சொல்றாங்க. ஆனா இது கட்டும் போது எவ்வளவு கட்டிருக்காங்க தெரியுங்களா? 12.90 லட்சத்துக்கு தான் வந்து 1966ல கட்டியிருக்காங்க. ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க.
இது பாலம் வந்து எதுக்காக அப்ப கட்டியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே நாகர்கோயில் திருநெல்வேலி சைடு எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க வந்து தண்ணி எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ஆனாலுமே 1962ல வந்து நாகர்கோயிலே வந்து பாத்தீங்கன்னா வறட்சி வந்திருக்குது. அதனால அதை தீர்க்கறதுக்காக அப்போதைக்கு தமிழ்நாட்டுல முதல்வரா இருந்த ஐயா காமராஜர் தான் வந்து இந்த பாலத்தை பணிகள் எல்லாம் ஆரம்பிச்சு 1969ல வந்து ஃபுல்லா கட்டி விட்டுருக்காருங்க. இது வந்து பேச்சிப்பாறை அப்புறம் சின்னாறு அப்படிங்கிற ரெண்டு அணைகள்ல இருந்து கோதையாறுன்னு ஒரு கால்வாய் இருக்குங்க. அது வந்து இந்த பாலத்தோட கடைசியில பாப்பீங்க. அது வழியா வந்து இந்த பாலத்து வழியா வந்து இன்னொரு சைடு போகுதுங்க. நீங்க கீழே பார்த்துட்டு இருக்கிற அந்த ஆறு பேர் வந்து வரளியாறு. அது அப்படியே சூப்பரா இருக்கும். நம்ம கீழே ஓரளவுக்கு தண்ணி போச்சுன்னா அங்க கூட வந்து நம்ம குளிக்கலாங்க, நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ரெண்டு மலைகளோட பேர் பாத்தீங்கன்னா, ஒரு மலை பேர் வந்து கனியான் பாறை, அப்புறம் இன்னொரு மலை வந்து கூட்டுவாய் பாறை அப்படிங்கிறதுங்க. இந்த ரெண்டு மலையும் இணைச்சுதான் வந்து இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. பாருங்க, அந்த பாலத்துல நடக்கும்போது நம்ம கை கெட்டின தூரத்துலதான் வந்து தென்னை மரங்களும் மத்த பெரிய பெரிய மரங்களுமே வந்து இருக்குதுங்க. ரொம்பவே சூப்பரா இருக்குது இந்த வியூஸ் எல்லாமே. நம்ம இப்ப பாலத்தோட கிட்டத்தட்ட கடைசிக்கு வந்துட்டீங்க. இன்னொன்னு நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த பாலத்தோட தூரம் வந்து 1 கிலோமீட்டர். அதனால மொத்தமா 1 கிலோமீட்டர் நடந்து திரும்ப 1 கிலோமீட்டருக்கும் அதிகமா நீங்க வரணும். அதனால வயசானவங்க அதை கொஞ்சம் பார்த்துட்டு இறங்குங்க. நம்ம அப்படியே ஒரு you turn போட்டு வரும்போது நிறைய சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கு. சிப்ஸ் கடை இருக்கு. மெயினா வந்து இங்க வந்துட்டு பாருங்க, அந்த சிப்ஸ் கடை நிறைய விற்கிறாங்க. பட் யார் வாங்குறாங்க என்னன்னு தெரியல. நான் பார்க்கும்போது யாருமே வாங்காம போறாங்க. இப்ப நம்ம இந்த பாதை வழியா இறங்கும் போது இங்கெல்லாம் அழகழகா பூச்செடிகள்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இங்க இருந்து அந்த தூண்கள் எல்லாம் வந்து நீங்க பாக்கலாங்க. இது வந்து நீள வாக்குல நான் முன்னாடி சொன்ன மாதிரி 1204 அடி இருக்குதுங்க. கீழ இருந்து 104 அடி ஹைட்ல இருக்கு. ஒவ்வொரு தூணுமே வந்து 32 அடி சுத்தளவு இருக்கு. அது மாதிரி 28 தூண்கள் வந்து இங்க வச்சிருக்குங்க. அதே மாதிரி மேல இருக்கிறது அந்த பகுதிகள், தண்ணீர் எடுத்துட்டு போற பகுதிகள் பாத்தீங்கன்னா 7 அடிக்கு அகலமும் 7 அடி உயரமா தொட்டிய வச்சிருக்காங்க. இதை ஏன் தொட்டி பாலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா, தொட்டில் வடிவில் இருக்குங்காட்டி அதனால தொட்டில் பாலம்னு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். அதே மாதிரி ரெண்டு மலைகளுக்கும் இடையில இருக்குங்காட்டி அது தொட்டில் மாதிரி இருக்குங்காட்டி அது தொட்டில் பாலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பால அமைப்பு, இந்த மாதிரி ஒரு சுற்றுலாத்தலம் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலயோ இல்லை வேற எங்கேயுமே வந்து நீங்க பார்த்துருக்க முடியாதுங்க. அதனால கண்டிப்பா இந்த இடத்துக்கு மிஸ் பண்ணாம போங்க. இப்ப நம்ம வந்து மேல் பகுதியில் இருக்கிற அதுல இருந்து அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம். கீழே வந்துட்டோம்னா தர வந்துருங்க. நிறைய சின்ன சின்னதா கடைகள் இருக்கு. மெயினா பாத்தீங்கன்னா இந்த பைனாப்பிள் கடையெல்லாம் நிறைய இருக்கு. வெட்டி வெட்டி விற்கிறாங்க. யாரு வாங்கி சாப்பிட்றாங்கன்னு தெரியல, ஆனா நிறைய விற்கிறாங்க. இறங்கினோடனே இந்த இடத்துல ஒரு பார்க் மாதிரி இருக்குங்க.
அங்கங்க அது அப்படியே அந்த உருவங்களா வச்சிருக்காங்க. பட் ஆனா சுத்தமா மெயின்டெனன்ஸே இல்லை. அதனால யாருமே அங்க போய் விளையாடுற மாதிரி தெரியல. ஆனா இது புதுசா கட்டியிருக்கும் போது ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. இந்த பார்க்கு கொஞ்சம் இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணா குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம அப்படியே இந்த பார்க்கை பெருசா பார்க்கலைங்க, அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோம். இந்த பாலத்துக்கு பக்கத்துலயே அந்த மலையில ஏதோ ஒரு கிராமம் இருக்கும் போல இருக்குது. ஸோ அவங்க வந்து பயன்பாட்டுக்கு பண்ற வழியில தான் வந்து நம்ம இப்ப வந்துட்டு இருக்கோம். இங்க இருந்து பாருங்களேன் அந்த பாலத்தோட அழகு. இங்க இருந்துதான் வந்து அந்த பாலத்தோட பிரம்மாண்டம் தெரியுங்க. நீங்க மேல இருந்து கீழே பார்க்கும்போது கூட அவ்வளவு தெரிஞ்சிருக்காது. கீழே ஒரு குறிப்பிட்ட தூரத்துல இருந்து, அதாவது இந்த பாதையில இருந்து பார்க்கும்போது அது எவ்வளவு பிரம்மாண்டமாவும் வியப்பாவும் இருக்கு பாருங்களேன். ஸோ நான் அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி போறோம். கீழே வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆறு கூட இருக்கு. அங்க வேணுங்கிறவங்க குளிக்கலாம். பட் நான் போன டைம்ல தண்ணி வந்து குறைவா தான் இருந்தது. அதனால வந்து 1-2 பேர் தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. மேபி இப்ப நீங்க போகும்போது இந்த பால வேலையெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் மலையில தண்ணி வந்திருந்தா இனிமே சூப்பரா இருக்குன்னு கூட சொல்லலாம். நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாலம் வந்து ரொம்பவே அட்டகாசமான இந்த பாலம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா காலையில ஒரு 6:30 7 மணிக்கே அலோவ் பண்றாங்க போல இருக்கு. அதே மாதிரி சாயந்தரம் 6, 6:30 வரைக்கும் கூட இந்த பாலம் திறந்திருக்கு. கீழே அந்த ஆத்தோட தண்ணி போறது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இந்த பாலம். இந்த பாலம் வந்து கரெக்டா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் அருவிக்கரை அப்படிங்கிற ஊராட்சி மன்ற பகுதியில தான் வந்து இந்த மாத்தூர் தொட்டி பாலம் இருக்குங்க. இது வந்து திருவட்டாறு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. Kanniyakumari யில இருந்து பாத்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அதே மாதிரி இங்க இருக்கிற குளித்துறை அப்படின்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, அங்கிருந்து 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அதே கேரளால இருந்து வர்றாங்க அப்படின்னா திருவனந்தபுரம் வானூர்தி நிலையத்துல இருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. ரொம்பவே பிடிக்கும், எல்லா ஏஜ் குரூப்புக்குமே பிடிக்கும். இப்ப நம்ம மறுபடியும் அந்த பாலத்துக்கு கீழே வந்தாச்சு. மறுபடியும் நம்ம ஏறி நம்ம அகைன் நம்ம முதல்ல அந்த பாலத்துல ஏறினீங்கன்னா அதே இடத்துக்கு வரோம். இந்த மாத்தூர் தொட்டி பாலத்துல நிறைய சினிமா படங்கள், பாடல்கள் வந்து நிறைய எடுத்திருக்காங்க. நீங்க படங்கள்ல பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது ஞாபகத்துல இருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட் வழியா சொல்லலாம், எந்த படத்துல எந்த காட்சிகளை பார்த்தீங்க அப்படின்ட்டு. Kanniyakumari க்கு டூரிஸ்டா போறீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாம பாருங்க. இது ரொம்பவே உங்களை ஆச்சரியப்படுத்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட மற்ற அனுபவங்களை பாருங்க. நன்றி.